ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம ஏஐ கிளாஸ் ரூமில் இன்றைக்கி என்ன டாபிக் இருக்குன்னு பார்க்கலாம். அகப்பொருள் இலக்கணத்தில் கருப்பொருளில் நேற்று கேள்வி பதில் பார்க்கலான்னு சொல்லியிருந்தோம்ல, இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு மக்கள்லேருந்து ஆரம்பிக்கலாம். குறிஞ்சி நிலத்தில் மக்களோட பேர் என்னென்னா குறவர், குறத்தியர், வெற்பன். முல்லை நிலத்தில் ஆயர், ஆய்ச்சியர், தோன்றல். மருத நிலத்தில் உழவர், உளத்தியர், ஊரன். நெய்தல் நிலத்தில் பரதன், பரத்தியர், சேர்ப்பன். பாலை நிலத்தில் எயினர், ஏற்றியர். ஏன் நம்ம ஃபஸ்ட்டு ஸ்லைடில் எல்லா ஆன்சரையும் கொடுத்துட்டோன்னா, ஃபஸ்ட்டு கொஸ்டின் எல்லா ஆன்சரும் தெரிஞ்சுச்சுன்னா அடுத்தடுத்த கொஸ்டின் ஈஸியாக இருக்கும்ல, அதனால தான் ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கு எல்லா ஆன்சரும் அப்படியே இருக்குது. அடுத்தடுத்த கேள்விக்கு நீங்களே பதில் சொல்கிற மாதிரி இருக்கும், ரெடியாக இருங்க. இரண்டாவது தெய்வம் பார்க்கலாம். நிலத்தையும் திணையும் போட்டு குழப்பிக்காதீங்க, ரெண்டுமே ஒன்று தான். குறிஞ்சி திணையில் என்னென்ன தெய்வம் இருக்கும் கெஸ் பண்ண முடியுதா? எஸ், குறிஞ்சி திணையில் முருகன், முல்லை திணையில் திருமால், மருதம் என்னன்னு கெஸ் பண்ணுங்கள். நெய்தல் திணை வருணன், பாலை திணை என்னன்னு கெஸ் பண்ணுங்கள். கரெக்டாக கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மருதத்திணை இந்திரன், பாலை திணை கொற்றவை. Very good. மூன்றாவது உணவு. குறிஞ்சி திணைக்குரிய உணவு என்னன்னு கெஸ் பண்ணுங்கள். முல்லைத்திணை வரகு சாமை, மருதத்திணை செந்நெல் வெண்ணெல், நெய்தல் திணை என்னன்னு கெஸ் பண்ணுங்கள். பாலைத்திணை சூறையாடலால் வரும் பொருள். கெஸ் பண்ணிட்டீங்களா? ஆன்சர் என்னன்னு யோசிக்க முடியுதா? எஸ், கரெக்டாக கெஸ் பண்ணிட்டீங்க. குறிஞ்சி திணைக்குரிய உணவு மாலைநெல் திணை, நெய்தல் திணைக்குரிய உணவு மீன், உப்புக்கு பெற்ற பொருள். Very good. நான்காவது விலங்கு. குறிஞ்சி திணைக்குரிய விலங்கு புலி, கரடி, சிங்கம். முல்லை திணைக்குரிய விலங்கு என்னன்னு கெஸ் பண்ணுங்கள். மருத திணைக்குரிய விலங்கு என்னன்னு கெஸ் பண்ணுங்கள். நெய்தல் திணை முதலை, சுறா. பாலை திணைக்குரிய விலங்கு வலி இழந்த யானை. வெரி குட், கரெக்டாக கெஸ் பண்ணியிருப்பீங்க. முல்லை திணைக்குரிய விலங்கு முயல், மான், புலி. மருத திணைக்குரிய விலங்கு எருமை, நீர்நாய். இதில் ரெண்டு இடத்துல புலின்னு இருக்குது, ராங்காக சூஸ் பண்ண சான்ஸ் இருக்குது, அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க இந்த இடத்துல. ஐந்தாவது பூ. குறிஞ்சி திணைக்குரிய பூ கெஸ் பண்ணுங்கள். முல்லைத்திணை முல்லை தோன்றி, மருதத்திணை செங்கழுநீர் தாமரை, நெய்தல் திணை கெஸ் பண்ணுங்கள். பாலைத்திணை குரவம் பாதிரி. கரெக்டாக கெஸ் பண்ணியிருப்பீங்க. குறிஞ்சி திணைக்குரிய பூ குறிஞ்சி காந்தல், நெய்தல் திணைக்குரிய பூ தாழை நெய்தல். பூக்கள் அடிக்கடி கொஸ்டின் கேட்பாங்க, இதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க.
ஆறாவது மரம். குறிஞ்சி திணைக்குரிய மரம் அகில், வேங்கை. முல்லை திணைக்கு என்னன்னு கெஸ் பண்ணுங்கள். அதே போல் மருதத்திணைக்கு என்னன்னு கெஸ் பண்ணுங்கள். நெய்தல் திணை புன்னை, ஞாழல். பாலைத்திணை இலுப்பை, பாலை. என்னன்னு கெஸ் பண்ணிட்டீங்களா? எஸ், கரெக்டாக கெஸ் பண்ணிட்டீங்க. முல்லைத்திணைக்கு கொன்றை, காயா. மருதத்திணைக்கு காஞ்சி, மருதம். ஏழாவது பறவை. குறிஞ்சி திணைக்குரிய பறவை கிளி, மயில். முல்லை திணைக்குரிய பறவை காட்டுக்கோழி, மயில். மருதத்திணைக்கு என்னன்னு கெஸ் பண்ணுங்கள். நெய்தல் திணைக்கு கடற்காகம். பாலை திணைக்கு என்னன்னு கெஸ் பண்ணுங்கள். கெஸ் பண்ண முடியுதா? வெரி குட், கரெக்டாக கெஸ் பண்ணிட்டீங்க. மருதத்திணைக்கு நாரை, நீர்க்கோழி, அன்னம். பாலை திணைக்கு புறா, பருந்து. Very good. கருப்பொருட்கள் மொத்தம் பதிமூணு இருக்குது. அதில் ஏழு பார்த்துருக்கோம். மற்றவை நாளை பார்க்கலாம். நன்றி.